நெல்லை fx பொறியியல் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு fx பொறியியல் கல்லூரியில் பொங்கல் விழா கோலாகலமாக நடைபெற்றது. ஸ்கேட் கல்வி குழும நிறுவனர் கிளிட்டஸ் பாபு, தாளாளர் பிரியதர்ஷினி அருண்பாபு ஆகியோர் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். இதற்காக பேராசிரியர்கள், மாணவ மாணவியர், அலுவலர்கள் தமிழர் பாரம்பரியமான பட்டுச்சேலை, வேஷ்டி உடை அணிந்து வருகை தந்தனர். இதனையடுத்து பொங்கலிடுவதற்காக கரும்பு தோரணங்கள் கட்டப்பட்டு குத்துவிளக்கு ஏற்றி காய்கறிகள், பழங்கள் சூரிய கடவுளுக்கு படைக்கப்பட்டிருந்தன. பின்னர் பாரம்பரிய வழக்கம்படி பொங்கலோ பொங்கல் என்று கோஷமிட்டபடி பொங்கலிட்டார்கள். அனைத்து துறை சார்பில் பொங்கலிடும் போட்டி மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவியரின் நடன நிகழ்ச்சிகளும் சிலம்பாட்டமும் நடைபெற்றன. மாணவர்களின் சாகச நிகழ்ச்சிகள், ஆடல் பாடல், நடன நிகழ்ச்சிகள் வியக்க வைத்தன. கல்லூரி வளாகத்தில் கல்லூரியின் அனைத்து துறையின் சார்பில் ரங்கோலி போட்டி, கயிறு இழுக்கும் போட்டி, உரியடி போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. இப்போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. பொங்கலிடும் போட்டியில் எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் துறை முதல் பரிசு பெற்றது. விழாவினையொட்டி விவசாயத்தின் அடையாளமாக மாட்டு வண்டி, ஜல்லிக்கட்டு காளை உருவ பொம்மை, டிராக்டர்கள், முந்தைய காலத்தில் பொதுமக்கள் பயன்படுத்திய பொருட்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டிருந்தன. பாரம்பரியமான மாட்டு வண்டியில் மாணவ மாணவியர் பயணித்து மகிழ்ந்தார்கள். இதில் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்ற மறக்குமா நெஞ்சம் திரைப்பட குழுவினர் இயக்குனர் யோகேந்திரன், நடிகர் தீனா மற்றும் பிரான்ஸ்டர் ராகுல் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுடன் இணைந்து பொங்கல் விழா கொண்டாடி மகிழ்ந்தார்கள். நிகழ்ச்சியில் பொது மேலாளர்கள் முனைவர் ஜெயக்குமார், கிருஷ்ணகுமார், கல்லூரி முதல்வர் முனைவர் வேல்முருகன், மாணவர் சேர்க்கை இயக்குனர் ஜான் கென்னடி மற்றும் பேராசிரியர்கள் கலந்து கொண்டார்கள். இவ்விழாவிற்கான ஒருங்கிணைப்பு ஏற்பாடுகளை வளாக மேலாளர் சகரியா கேப்ரியல் சிறப்பாக செய்திருந்தார்.
வச்சுக்கிட்ட முதல் மனுஷனா நான் பார்த்தது இவர். எல்லாருமே வந்திருக்காங்க ஆக்டர்ஸ்லாம். ஸோ அவர் ஒரு சில வார்த்தைகள் பேசும்போது
ரிலீஸ் ஆகுது. நீங்க எல்லாரும்
ஸோ இந்த மறக்குமா நெஞ்சம் கண்டிப்பா நம்ம ஒரு
This is the time நம்ம ஆனர் பண்ண போறோம்.
tamil டேலண்ட் இருப்பாங்க.
சிறப்பு விருந்தினர்களுக்கு நம்முடைய கல்லூரி
வெறும் காமெடினா அதுக்குள்ளே மட்டும் அடைச்சிடாம
மாவட்டத்தில்
சிறப்பு விருந்தினர்கள் முன்னால் வருமாறு தங்களுடைய
பரிசோன்னு நினைக்கிறேன். அது எனக்கே தெரியாம பக்கத்து போயிடுச்சு.
பார்க்கலாம் தான் பார்க்கணும். 3 மணி 12 மணி தான் பார்க்கணும்.
ரெண்டு குறை சொல்ல என்ன காது கேட்டியா? என்ன இப்படி சுத்திட்டு இருக்க பைத்தியா? நீ எவ்வளவு ஒன்னா குறை.
குழுமி நிற்குமாறு அவரை உற்சாகப்படுத்துமாறு அன்புடன் இதோ சிறப்பு விருந்தினர்கள் யாரும் குழுமிடக்கூடாது. விடாமுயற்சி வெற்றி என்பது.
அதேதான் சார், அதேதான் அதேதான் அதேதான். அவ்வளவுதான் ஆயிடுச்சுடா. ஐயோ போச்சு. பாத்துமா, அதேதான். அப்படி போடு.
நபர்களை தாண்டி படிக்க வந்த இடத்திலும் நாங்கள்
நான் மகானுஷியா, பிரான்சிஸ் சேவியர் இன்ஜினியரிங் காலேஜ்லேருந்து பேசுகிறேன். நான் எங்கள் காலேஜில் வந்து ரங்கோலி போட்டி நடந்துச்சு. அதில் அது தொடர்ந்து நாங்கள் டிபார்ட்மெண்ட் வைஸ் நாங்கள் பொங்கல் வச்சோம். அதுக்கப்புறம் கபடி போட்டி நடந்துச்சு. கையிலெழுத்தல் போட்டியில் சிறப்பாகவே நடந்துச்சு. எங்கள் பாரம்பரிய முறைப்படி நாங்கள் உரியடித்தல் போட்டி வச்சாங்க. அதுலேருந்து வெற்றி பெற்ற எல்லாருக்குமே வந்து பரிசுகள் வழங்கினாங்க. அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.